RAJAMATRIMONY.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் 2024. இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா? எதன் வகையில உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு? எதன் வகையில நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும்? இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல கிளியரா தரப்போறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி wish you happy new year 2024. அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஆகவே உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா, அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸை யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போன்ற நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம். ஸோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ இந்த 2024 Thulam rasi விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2024ல இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 முக்கியமான கிரகங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதை பொறுத்து தான் இந்த 2024க்கான பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படுது. அதன் வகையில உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இந்த வருடம் ஃபுல்லா அப்படியே சஞ்சாரம் செய்வார். அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில சஞ்சாரம் செய்றாரு. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இந்த வருடத்துடைய முதல் 4 மாதம் மட்டும் சஞ்சாரம் செய்வாரு. மே மாதத்துல குரு பெயர்ச்சி. இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய இடப்பெயர்ச்சினா அது குரு பெயர்ச்சி மட்டும்தான். ஆகவே மே மாதத்துல குரு பெயர்ச்சி நிகழும். குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 8ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் கேது பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 12வது வீட்டுல இந்த வருடத்துல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம சஞ்சாரம் செய்வாங்க. ஓவரால் அந்த 2024ல ராகு கேது எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம 6 and 12ல இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்யும். அதே போல சனி பகவான் இந்த வருடத்துல ஜூன் மாதம் வரைக்கும் நேர்கதியில சஞ்சாரம் செய்வாரு. ஜூன் மாதத்திலிருந்து வக்ரகதிக்கு ஆயிடுவாரு. ஜூன் டு நவம்பர் வக்ரகதியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. சுமார் ஒரு 138 நாள் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. மேலும் குரு பகவான் முதல் 4 மாதம் 7ஆம் இடத்திலையும் மே மாதத்திலிருந்து 8ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்வாரு. அதே போல அக்டோபர் மாதத்துல 8ஆம் இடத்துல வக்ர நிலை ஆயிடுவாரு. ஸோ இதுதான் இந்த வருடத்துக்கான கிரக அமைப்பு. இந்த இயர்லி பிளானட்டை வச்சுதான் இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. அதன் வகையில இந்த புத்தாண்டு 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முதல் 4 மாதம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது நல்லது. சனி பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்து மேல இருக்கும். ஆகவே முதல் 4 மாதம் குடும்ப உறுப்பினர்களோட அனுசரிச்சு போயிடுறது நல்லது. குடும்பத்துல ஒரு சில குழப்பங்கள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் தென்பட்டு நீங்கலாம். அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் ஒரு கோபத்தை உங்க குடும்ப உறுப்பினர்கள் மேல நீங்க காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல தெளிவோடு செயல்படுங்க. குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில கொஞ்சம் புரிதல், அனுசரிப்பு, விட்டு கொடுத்து போதல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா தேவைப்படும். முதல் 4 மாதம் குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்துல உங்களுடைய தேவைகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள் உங்களை அதிகமா எதிர்பார்ப்பாங்க. குடும்ப சூழ்நிலையில நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் அப்படியே தென்பட்டு நீங்கிற மாதிரி இருக்கும். ஆகவே முதல் 4 மாதம் கொஞ்சம் அப்படியே குடும்ப சூழ்நிலையில ஒரு மந்தகரமான சூழ்நிலை தென்படலாம். மே மாதத்துக்கு மேல ஏற்பட்ட கமிட்மெண்ட்ஸ், ஏற்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வந்து மே மாதத்துக்கு மேல கிடைச்சிரும். ஏன்னா மே மாதத்துக்கு மேல குரு பார்வை 2ஆம் இடத்து மேல இருக்கும். ஆகவே குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் குடும்பத்துல சுப விசேஷங்கள், மே மாதத்துக்கு மேல குடும்பத்துல சுப விசேஷங்கள், நல்ல செய்திகள், குடும்ப சூழ்நிலையில ஒரு மகிழ்ச்சி, இருந்து வந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல கிடைக்கும். முதல் 4 மாதம் மட்டும் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில, குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில புரிதலும் விழிப்புணர்வும் கண்டிப்பா இருக்கணும். மே மாதத்துக்கு மேல குடும்பத்துல நல்ல ஒரு மங்களகரமான செய்திகள்லாம் டெஃபினட்டா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக இந்த திருமண முயற்சி சார்ந்து இந்த 2024ல ஒரு நல்ல செய்தியெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. கலத்திர ஸ்தானத்துல குரு பகவான், சனி பார்வையில வேற இருக்காரு. ஆகவே இந்த வருடத்துல முதல் 4 மாதத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் குடும்பத்துல நிகழ ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நிகழ்றதுனாலேயே ஒரு சில குழப்பங்கள் குடும்பத்துல ஏற்பட்டு நீங்கும். நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, குடும்பத்துல உள்ளவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அப்படியே ஒரு குழப்பகரமான சூழ்நிலை தென்பட்டு நீங்கலாம். பட் இருந்தாலும் அந்த குழப்பத்திலேயும் ஒரு நல்ல செய்தி என்னன்னாக்கா திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும் அப்படிங்கிறது தான். 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. ஆகவே சுப செய்திகள், மங்களகரமான விசேஷங்கள் இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல நடைபெறும். முதல் 4 மாதத்துல அந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமண முயற்சிகள், சோ இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. மே மாதத்துக்கு மேல குடும்பத்துல சுப விசேஷங்கள், மங்களகரமான விசேஷங்கள்லாம் டெஃபினட்டா நடக்கும். ஆகவே முதல் 4 மாதம் திருமண முயற்சி சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், தடை தாமதங்கள் இதெல்லாம் தென்படலாம். அதே சமயத்துல மே மாதத்துக்கு மேல அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஆகவே திருமணம் சார்ந்த முயற்சிகளை நம்பிக்கையோட எடுங்க. டெஃபினட்டா இந்த வருடத்துல நல்ல செய்திகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தாக அந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024 எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதங்கள் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையால இருந்து வந்த குழப்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் தென்பட ஆரம்பிக்கும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். பட் இருந்தாலும் அது உங்களை பெருசா பாதிக்க போறது இல்ல. இந்த டைமிங்ல இந்த பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான டைமிங். மேலும் வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவு, குழப்பம் இது எல்லாமே முடிவுக்கு வரும். ஸோ இதெல்லாம் முடிவுக்கு வந்து இப்போ ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா இருக்கும். மே மாதத்துக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் போறாரு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகலாம். ஸோ ஆகவே மே மாதத்துக்கு மேல மட்டும் அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. முதல் 4 மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. திருமண வாழ்க்கையில ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா இருக்கும். அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதெல்லாம் இந்த 2024ல எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல சனி பகவான். இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சின்ன சின்ன தடை தாமதம், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் மன வருத்தம், மன நஷ்டம், ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல பிள்ளைகளோட ஒரு சில வாக்குவாதங்கள், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில கவலை, குழப்பம் இதெல்லாம் ஒரு சிலருக்கு அப்படியே தொடர்ற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் டெம்பரவரி தான். ஸோ இந்த டைமிங்ல 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில, குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு கலக்கம், குழப்பம் இதெல்லாம் அப்படியே மேலோட்டம் வந்துட்டு போகும். பட் இருந்தாலும் இது டெம்பரவரி தான். அதனால பெருசா அலட்டிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த நேரத்துல சரியான தூக்கம், நல்ல உணவு, வெளியிடங்களுக்கு அதிகமா அலைகிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு மன அமைதியோட செயல்பட்டாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, அவருடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய செயல்பாடு, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு வச்சுக்கிட்டீங்கன்னா ஓவராலா பிரச்சனை எதுவும் இல்லை. ஆகவே பிள்ளைகளை பராமரிக்கணும். குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் தடை தாமதத்தோட இந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். அடுத்தாக கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது இந்த தொழில் உத்தியோகம் இது சார்ந்து இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்தை எப்படி போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வருடத்துல நிறைய கமிட்மெண்ட்ஸ் உங்களை சுத்தி இருக்கும். அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு வகையான வேலைக்கு போயே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் உங்களை சுத்தி இருக்கும். ஆகவே வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள்லாம் ஏதோ ஒரு வகையான வேலை வாய்ப்பை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆகவே இந்த வருடத்துல வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு வகையான வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாம உங்க மனதுக்கு பிடிக்காத வேலையா இருந்தாலும் இந்த நேரத்துல அப்படியே செய்யணுங்கிற ஒரு கட்டுக்கோப்பு, ஒரு கட்டாயம் இருக்கும். ஆகவே முழு திருப்தியோட உங்களுடைய வேலையை செய்ய முடியாது. நிறைய கொஞ்சம் தடுமாற்றம், சிரமம், ஸோ இதெல்லாம் அப்படியே மேலோட்டம் வந்து போகலாம். பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத ஒரு வேலையை நீங்க பாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கலாம். பட் இருந்தாலும் ஆறுல இருக்கிற ராகு பகவான் அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற பவர் உங்களுக்கு கொடுத்துருவாரு. நீங்க போற இடத்துல டக்குன்னு உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருவாங்க. ஸோ அவங்க கூட அப்படியே டைம் பாஸா போயிடும். ஆகவே வேலை பார்த்தாலும் அதை அப்படியே குறைக்கிற மாதிரி பணிச்சுமையா இருந்தாலும் மன வருத்தமா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அதை அப்படியே கடந்து வரதுக்கான பவர் உங்ககிட்ட இருக்கு. ஏன்னா அது ராகு பகவான் கொடுத்துருவாரு. ஆகவே இந்த வருடத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு வகையான உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். சம்பள உயர்வை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த சம்பள உயர்வுல சின்ன சின்ன தடை தாமதம் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். பட் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த வருடத்துல நீ எதிர்பார்க்கிற டயத்துல எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. நீ எப்ப எதிர்பார்க்காம எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு உங்களுடைய வேலை, உங்களுடைய சிந்தனை இதுல மட்டும் கவனம் செலுத்துறீங்களோ அப்போ நீங்க க்ரோ ஆக ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ நீ எதிர்பார்க்காத டயத்துல இந்த நேரத்துல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம். ஆகவே இந்த வருடத்துல உங்களுடைய வேலை மேல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சு உங்களுடைய 100% முயற்சி உங்களுடைய வேலைக்கு கொடுத்தீங்கன்னா, அர்ப்பணிப்போடு அந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னாக்கா இந்த வருடத்துல உயர்வீங்க கண்டிப்பாக. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அடுத்தாக இந்த பிசினஸ் லைஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2024 எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 4 மாதம் அப்படியே இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு வகையான ப்ராஃபிட் அப்படியே வருது. அதே சமயத்துல நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும்னே இந்த நேரத்துல மனநிலை அப்படிங்கிறது தோண்டிக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கி பிசினஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், தொழிலை விரிவுபடுத்தணும், பெருசா ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இப்போ அப்படி அப்படியே வந்துட்டு போகலாம். ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்கணும், கவனமா இருக்கணும். சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை மேற்கொள்றது நல்லது. சின்னதுலேருந்து பெருசுக்கு போகணும். இந்த நேரத்துல அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் இல்லை.
அது மட்டும் இல்லாம கையில பணத்தை எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஏதாச்சும் ஒரு வகையான விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. ஸோ அதுலயும் கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. ஆகவே தொழில் ரீதியா பார்க்கும்போது இந்த வருடத்துல இன்வெஸ்டும் பண்றீங்க, அதே சமயத்துல ப்ராஃபிட் கெயின் பண்றீங்க. பட் ஆனா அது உங்களுக்கு திருப்தி கொடுக்குற அளவுக்கு இருக்கா, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ற அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா போகுது. ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படியே லோ லெவல்லே வச்சு அப்படியே செயல்படுத்துறது நல்லது. மேலும் ஒரு விஷயத்தை தொடங்கணும், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கனாக்கா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து போங்க. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கனாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தையோ அப்படின்னா உங்களுக்கு விருப்பமான ஜோதிடத்தை யார்ட்டையாச்சும் உங்களுடைய ஹெராஸ்கோப்பை கொடுத்து கிளியரா ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பெரிய லெவலான இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்குறது நல்லது. அடுத்தாக பொருளாதார சூழ்நிலையை பொறுத்தளவுல இந்த 2024 எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்துல முதல் 4 மாதம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போயிடும். லாபஸ்தானத்தை சனி பகவானும் பார்ப்பாரு, குரு பகவானும் பார்ப்பாரு. வரவும் இருக்கு. அந்த வரவு ஏதோ ஒரு தடை தாமதத்தோட வர மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் வரவு இருக்கு. வரவை தாண்டிய செலவு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. விரயஸ்தானத்துல கேது பகவான் ஆன்மீக செலவை மேற்கொள்ள வைப்பாரு, மருத்துவ செலவை மேற்கொள்ள வைப்பாரு, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான செலவுகளை மேற்கொள்ள வைப்பாரு. ஆகவே இந்த நேரத்துல செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். முதல் 4 மாதத்துல வரவு இருக்கு, அதை தாண்டிய செலவு இருக்கு. மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை 12ஆம் இடத்துல விழும். ஸோ குரு பார்வை 12ஆம் இடத்துல விழுறதுனால சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கும். தண்ட விரய செலவுலாம் குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம 11வது இடத்த சனி பகவான் மட்டும் பார்ப்பாரு. ஸோ அந்த டைமிங்ல உங்களுடைய தொழில் உத்தியோகம் இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கவனம் இருக்கணும். ஸோ அந்த டைமிங்ல அப்படியே கொஞ்சம் ஏதோ உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையெல்லாம் டவுன் ஆகுற மாதிரி ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பெரிய அளவுல ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பொருளாதாரம் சார்ந்து, கெரியர் சார்ந்து பெரிய லெவலில் எதுவும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இப்போ என்ன இருக்கோ அது அப்படியே நியூட்ரலா ஓடிட்டே இருக்கிறது நல்லது. ஸோ பொருளாதாரம் சார்ந்த வகையில, கொடுத்தல் வாங்கல் சார்ந்த வகையில கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, பொறுமை அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கணும். ஸோ அது மட்டும் இருந்துச்சுனாக்கா இந்த வருடம் உங்களுக்கான வருடமா அமையும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தா உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த 2024 எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, 6ஆம் இடத்துல ராகு பகவான், 12ஆம் இடத்துல கேது பகவான், 8க்கு குரு பகவான் மே மாதத்துக்கு மேல போறாரு. ஆகவே மே மாதத்துக்கு மேல நிறைய மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில நிறைய மருத்துவ செலவு, உங்களுடைய ஹெல்த்ல இருக்கிற இஷ்யூஸை கியூர் பண்றதுக்கான ஒரு டைமிங் இது. 6ல இருக்கிற ராகு பகவான் உடல் ஆரோக்கியத்திலிருந்து ஒரு தெளிவை கொடுப்பாரு. 12ல இருக்கிற கேது பகவான் மருத்துவ செலவுகளை கொடுப்பாரு. அதே போல மே மாதத்துக்கு மேல 8க்கு போற குரு பகவான் உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி விட்டு அதுல உடனடி சொல்யூஷனையும் கொடுப்பாரு. ஆகவே இந்த வருடத்துல உடல் ஆரோக்கியம் ரீதியா தெளிவடைகிறதுக்கான ஒரு டைமிங். ரொம்ப நாளா உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அது உங்களுக்கு ஃபேவரானது தான். ஏன்னா இத்தனை நாள் செலவு பண்ணிருப்பீங்க, அது உங்களுக்கு ஒரு ஃபேவரபிளா இருந்திருக்காது. ஏதோ பணம் செலவாகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறுத்தல் தான் ஆயிட்டு இருந்திருக்கும். ஆனா அந்த 2024ல நீங்க செய்யற மருத்துவ செலவு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதா இருக்கும். ஆகவே ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைச்சிரும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த 2024 எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 4 மாதம் அப்படியே பிடிச்சி பிடிக்காம ஒரு விஷயத்த செய்ய விருப்பம் இல்லாம அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள மாணவ மாணவிகள் இருப்பாங்க. மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஃபேவரா நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். உழைத்த உழைப்புக்கான அங்கீகாரம் மே மாதத்துக்கு மேல கிடைக்க ஆரம்பிச்சிடும். குரு பார்வை 4ஆம் இடத்து மேல இருக்கும். ஸோ குரு பார்வை 4ஆம் இடத்து மேல விழும்போது மாணவ மாணவிகள் தடையின்றி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கவனச்சிதறல்கள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம கல்வி சார்ந்த விரைய செலவுகள் இருக்கும். படிப்புக்காக நிறைய செலவு செய்யற ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். பட் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. ஆகவே மாணவ மாணவிகளுக்கு இந்த 2024 ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. மனச்சோர்வுலாம் குறைய ஆரம்பிச்சு இந்த டைமிங்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட படிக்க ஆரம்பிப்பாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்களையும் வெற்றிகள்லாம் கிடைக்கும், பாராட்டுதல் கிடைக்கும். ஸோ அதுல எல்லாம் ஒரு நல்ல ஒரு டைமிங் தான். ஆகவே வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கான வருடமா அமையும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஓவராலா இந்த 2024 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல் 4 மாதத்துல குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். அதே போல உங்களுடைய தொழில், உத்தியோகம், பொருளாதார சூழ்நிலை, குடுத்தல் வாங்கல் இதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். மேலும் அந்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்க சீர்வர ஒரு விழிப்புணர்வோட பராமரிச்சுட்டு வந்துட்டீங்கனாலே ஓவராலா பிரச்சனைகள் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியத்துல இம்ப்ரூவ்மெண்ட் அடைகிறதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம். ஆகவே அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஒரு 75% உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கு. அது மட்டும் இல்லாம மாத கிரகங்கள்லாம் அட்லீஸ்ட் ஒரு 5லிருந்து ஒரு 6 மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா அமையும். ஸோ அந்த டைமிங்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். 8க்கு போற குரு பகவான் திடீர் வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு சைடு அப்படியே உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதுக்கு சொல்யூஷன் கொடுத்தாலும் திடீர் வளர்ச்சி, இந்த வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்றதுக்குலாம் ஒரு சாதகமான காலகட்டமா இருக்கும். ஸோ அதுல எல்லாம் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஓவராலா அந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் தான். சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. மற்றபடி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. ஆகவே வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கான வருடமா அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. And once again wish happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.